ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா அபிராமியை நம்ம மீனாட்சி, தீபா, இங்கால ஐஸ்வர்யா மூணு பேரும் நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி வராங்க. கார்த்தி வந்து ஒரு சந்தோஷமான விஷயங்க, இன்னைக்கு அந்த ரியாவை போலீஸில் பிடிச்சி கொடுத்தாச்சு அப்படின்னதும் அவளை போலீஸில் பிடிச்சி கொடுத்தா மட்டும் போதாதுங்க, அவளுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும், காலத்துக்கும் பூரா அவள் வெளியில வரவே கூடாது அப்படின்னு மீனாட்சியும் தீபாவும் கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாப்பா கார்த்தி, அவ இப்போ நம்ம குடும்பம் மேல அவ்வளோ கோவமா இருப்பா, அடுத்தது வேறு யாரையாச்சும் எதுவும் பண்ணலான்னு கூட யோசிப்பா, எல்லாரும் அவகிட்ட இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. கவலைப்படாதீங்கம்மா, அவளால நம்ம குடும்பத்தை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா கார்த்தி, என்னை எப்பமா டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட இதை பற்றி பேசினியா அப்படின்னு கேட்டதும் இன்னைக்கு சாயங்காலமே உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னதும் அபிராமி வந்து இப்போதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா வராங்க. ஆண்டி நீங்க கண் முழிச்சதா தீபா சொன்னா, எப்படி ஆண்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாமா, நீங்க எல்லாரும் இவ்வளோ அன்பு வச்சிருக்கும் போதும் நான் நல்லா இல்லாம இருந்தா எப்படிம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க, அப்பாவுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, அப்பாவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் என்னை பற்றி யோசிச்சு யோசிச்சு அவர் ரொம்ப உடம்ப கெடுத்துக்கிறாரு ஆண்டி, நீங்க கண் முழிக்கிறீங்க எப்பன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னதும் எனக்கு புரியலம்மா, என்ன சொல்ல வார அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, நீங்க தான் சொன்னீங்களே எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, அதான் நீங்க எப்படா கண் முழிக்கிறீங்க, எப்ப எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போறீங்கன்னு அவ்வளோ ஆர்வமா இருக்காரு அப்படின்னதும் கவலைப்படாதம்மா, என் உயிரை காப்பாத்துறதுக்கு உன் உயிரை கூட தியாகம் பண்ற அளவுக்கு பரிகாரம் எல்லாம் பண்ணிருக்க, என் தீபா என்கிட்ட சொன்னா, கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி சொன்னதும் உடனே நம்ம ரம்யா வந்து ஆமாண்டி எல்லாம் உங்க பொறுப்பு தான், கூடிய சீக்கிரமே காத்தி என் கழுத்துல தாலி கட்டணுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இப்போ இவளுக்கு இந்த கல்யாணம் தான் கேடு, இருடி மாவளே உனக்கு வைக்கிற ஆப்பைங்கிற மாதிரி மீனாட்சி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மைத்திலி வந்ததும் மீனாட்சி ரம்யா வந்து நம்ம அபிராமி கிட்ட பேசின விஷயத்த சொல்றாங்க. ஓஹோ, இப்படி ஒரு கனவு இருக்கா அவளுக்கிட்ட, எப்படியும் கலட்டி வச்சிருக்கிற அந்த தாலியை காத்தி இவளோட கழுத்துல கட்டணும்னு தான் இவ ரொம்ப ஆர்வமா இருக்கா, கட்டி வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொன்னதும் உடனே மீனாட்சி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மைத்திலி சொல்றீங்க? ஆமாங்க, இப்போ இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை தானே தேவை, இப்போ அபிராமி அம்மா வேற உடம்புக்கு சரி சரியில்லாம முடியாம கிடக்காங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில எப்படி இவங்களால அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வைக்க முடியும்? அதனால கார்த்தி தீபா கழுத்துல தாலி கட்டும் போது கண்டிப்பா இவ தடங்களா இருப்பா, ஏதாச்சும் சூழ்ச்சி பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம கார்த்தி தீபா கல்யாணத்துக்கு முன்னாடியே இவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னதும் மீனாட்சி வந்து ஆமாங்க சூப்பர் ஐடியா, அதை போய் நாம எப்படி பண்றது, கவலைப்படாதீங்க, அபிராமி அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அங்க பார்த்த மாதிரியே ஒரு மாப்பிள்ளையை நம்ம ரெடி பண்ணிடலாம், எப்படியோ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் நாங்க பார்த்தோன்னு அந்த ரம்யாவையும் அவங்க அப்பாவையும் சமாளிக்க வச்சிடலாம் அப்படின்னது சூப்பர்ங்கிற மாதிரி மீனாட்சியும் மைத்திலையும் திட்டம் போட்டு நம்ம ரம்யாவுக்கு ஏற்ற ஒரு மாப்பிள்ளையா தேடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இதே டைம் நம்ம மைதிலி மீனாட்சி என்ன பண்றாங்கன்னா ஒரு நல்ல மாப்பிள்ளையா ரெடி பண்ணி அவங்கள நேரா நம்ம ரம்யா வீட்டுக்கே அனுப்பி வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யாவும் அவங்க அப்பாவும் தனியே தான் இருக்காங்க. உடனே மீனாட்சி மைதிலி செட் பண்ணி அனுப்புன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இது ரம்யா வீடு தானே அப்படின்னு கேட்டதோ, ஆமாங்க, நீங்க யாரு? இல்லைங்க இங்க ரம்யா வந்து உங்க பொண்ணு தானே, ஸோ உங்க பொண்ணுக்கு அபிராமி அம்மா பார்த்த மாப்பிள்ளை தான் எங்களோட பையன் அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா சொன்னதும் உடனே ரம்யா அப்பா செம்ம ஹாப்பியாகிறாங்க. உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா உட்கார வைக்கிறாங்க. உடனே வேலைக்கார செல்வியை கூப்பிட்டு ரம்யாவை ரெடி பண்ணி புடவையெல்லாம் புடவை கட்டி வர சொல்லுமா அப்படின்னதும் உடனே செல்வி ஓடி போய், அம்மா உங்களை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்கம்மா, அப்பா உங்களை அழகா ரெடி ஆயிட்டு வர சொன்னாரு அப்படின்னதும் உடனே ரம்யா ஆச்சரியப்படுறாங்க, அது யாரா அப்படின்னுட்டு உடனே ரம்யாவும் ரெடி ஆயிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரம்யா அப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட பேசிட்டு இருக்காங்க, இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு. ஸோ அவங்களும் வந்து ரொம்ப பணக்காரங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரோ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மனசுக்கு நிறைவா இருக்குங்க. அதுவும் அபிராமி அம்மா பார்த்த மாப்பிள்ளைன்னா கண்டிப்பா நல்ல பையனை தான் இருப்பான், நீங்க சொல்லவே தேவையில்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ரம்யா வராங்க. ஏங்க இவதான் என்னோட பொண்ணு அப்படின்னதும் மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ரம்யா வந்து யாருப்பா இவங்க, நான் இவங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னதும் எல்லாம் சந்தோஷமான விஷயமா நாம சொல்லி தலையாட்டுறதுக்குள்ளேயே அபிராமியம்மா உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னதும் ரம்யாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. என்ன இது, நேற்று தான் பேசணும், அதுக்குள்ள எப்படி இவங்க மாப்பிள்ளை பார்த்தாங்க? அப்பா என்னப்பா சொல்றீங்க, சரியா விசாரிச்சிங்களா? ஆமாமா மாப்பிள்ளை அமெரிக்கால வேலை பார்க்காரா, நல்லா படிச்ச பையன்மா, உனக்காகத்தான் உன்னை பாக்குறதுக்காகத்தான் அவர் இப்ப மெனக்கெட்டு வந்திருக்காரு அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது இங்க பாரு ரம்யாமா அபிராமி அம்மா வாக்கு கொடுத்த மாதிரியே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அனுப்பியிருக்காங்க. சொல்ல போனா அவங்க பார்த்த மாப்பிள்ளைனா கண்டிப்பா இந்த பையன் நல்ல பையனாவும் குடும்பம் நல்ல குடும்பமாக தான் இருக்கும். வந்து உட்காருமா, உனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலே நாம கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னதும் ரம்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. கடவுளே நான் எப்படி சொல்றது, நான் காதலிக்கிறது கார்த்தியை தானே, ஐயோ இப்ப கடைசியில நாமளே விரிச்சு வலையில நாமளே மாட்டின மாதிரி ஆயிடுச்சு, அதுக்குள்ள இந்த அபிராமி இவனை எங்க கிடந்து பிடிச்சாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. உடனே ரம்யா அப்பா அதை வந்து அப்படின்னு தயங்கும் போது உடனே மாப்பிள்ளை கிட்ட மாப்பிள்ளை எங்க பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டதும் உடனே மாப்பிள்ளையும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ரம்யா பத்தி எல்லா விஷயத்தையும் நம்ம மைத்லி மீனாட்சியும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க.
உடனே ரம்யா வந்து அப்பா நான் மாப்பிள்ளை கூட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னதோ அதுக்கு என்னமா தாராளமா பேசிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரம்யா அழைச்சிட்டு வந்து இங்க பாருங்க, நான் ஒரு வேற பையனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அவனை தான் காதலிக்கிறேன். இப்போதைக்கு என் காதல் வந்து அப்பா கிட்ட சொல்ற தைரியம் என்கிட்ட இல்லைங்க. அதனால தயவு பண்ணி மரியாதையா நீங்க கிளம்பி போனா உங்களுக்கு நல்லது. சோ நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதால நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையும் தான் பாதிக்கப்படும் அப்படின்னதும் உடனே நம்ம மாப்பிள்ளை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் காதலிக்கிறது சகஜம் தானேங்க. சோ அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, நீங்க யார் மாப்பிள்ளைய இப்ப காதலிக்கிறீங்க எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. ஹலோ பார்த்து பேசுங்க அப்படின்னதும் எல்லாம் பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன், அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுறதே இல்லாம அதை வேற என்கிட்ட நியாயப்படுத்தி பேசுற பாரு. ஆமா என்ன பொண்ணுமா நீ, நல்லா பணம் இருக்கு, நல்ல பிசினஸ் இருக்கு, நல்லா படிச்சிருக்க, உனக்கு ஒரு மாப்பிள்ளை செலக்ட் பண்ண தெரியல பாரு, என்ன முட்டாளா இருக்கா, அதுவும் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாப்பிள்ளை மேல ஆசைப்படுறியே, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, எனக்கு உன்னை உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சோ எல்லாரும் முன்னாடியும் என்ன பிடிச்சிருக்குன்னு வந்து சொல்லு அப்படின்னதும் உடனே ரம்யா வந்து ஏய் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கேன்னு நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரா நீ, யாரா உனக்கு இதெல்லாம் சொன்னாங்கிற மாதிரி ரம்யா வந்து மாப்பிள்ளையை வெளுத்து எடுக்கிறாங்க. உடனே நம்ம மாப்பிள்ளை இங்க பாருமா, உன் கூட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்ததும் ரம்யா வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. என்னமா ரம்யா பேசிட்டீங்களா? ஆமாங்க நாங்க பேசிட்டோம், ரம்யாவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே மாதிரி ரம்யாவின் ரம்யா ரம்யாவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் ரம்யாவும் பிடிச்சிருக்கு, அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சாலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னதும் மாப்பிள்ளை எவ்வளவு ஆர்வமா இருக்காரு பாருங்க அப்படின்னு ரம்யா அப்பா சந்தோஷப்பட்டே பேசுறாங்க. சரிங்க சம்மந்தி, அப்புறம் என்ன அடுத்த முகூர்த்தத்திலேயே தட்டை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பினதும் உடனே ரம்யா வந்து செம காண்டாயி ரூம்ல போய் திங்ஸ் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா அப்பா வந்து என்ன ஆச்சுமா ரம்யா, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, மாப்பிள்ளை ஓகே தானே, என்ன கோபமா உனக்கு அப்படின்னு கேட்கும்போது ஐயோ அப்பா யார் கேட்டுப்பா நீங்க இப்ப இவங்க இவங்க கிட்ட நிச்சயம் பண்றேன்னு முடிவு பண்ணிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் என்னம்மா நீ இப்படி பேசுற, அபிராமி அம்மா உயிரோட வந்து நல்லபடியா பழிச்சு வந்தா உனக்கு மாப்பிள்ளை பாக்குறதா சொன்னாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை தானேமா அபிராமி அம்மா பாக்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ தானேமா சொன்ன, இப்ப என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஐயோ அப்பா நான் எப்படிப்பா சொல்றது, நான் ஒரு பையனை காதலிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமால நான் அதை மறந்தே போயிட்டேன் அம்மா, நீ இப்ப வரைக்கும் அவரை கண்ணுல காட்டவே இல்லை, அதனாலதான் அவசரப்பட்டு அபிராமியம்மா பார்த்து அனுப்பி வச்சு மாப்பிள்ளைக்கு நான் ஓகே சொல்ல வேண்டியதா போயிடுச்சு, ஐயோ என்ன மறந்துருமா, வருத்தங்கள் வந்ததுல எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னதும் போதுப்பா போதும், இங்க பாருங்க எனக்கு இந்த மாப்பிள்ளைய சுத்தமா பிடிக்கலப்பா, நான் காதலிக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன். சரிம்மா நீ காதலிக்கிற பையன் ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லு, அதுக்கப்புறமா நான் இந்த வரத்த வேணான்னு சொல்றேன், நீ யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிற. கடைசியில வார மாப்பிள்ளையும் தட்டி கழிச்சா என்னம்மா அர்த்தம்? அதுக்குள்ள நான் பரலோகம் போய் சேர்ந்துருவேன். உன் மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சாச்சும் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னதும், இப்ப என்னப்பா நான் காதலிக்கிற பையன் யாருன்னு தெரியணும் அவ்வளவுதானே, வேற யாரும் இல்லை, நீங்க ஆரம்பத்துல பார்த்த மாப்பிள்ளை அபிராமி அம்மாவோட புள்ள கார்த்திக் தான் அப்படின்னதும் நம்ம ரம்யாவுக்கும் ரம்யா அப்பாவுக்கும்.